முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பர்வம் பகுதி அறுபத்தி நான்கு. தலைப்பு: ஆராயாமல் தப்பி ஓடிய துரியோதனன். Duryodhana precipitately fled. Virata Parva section sixty four. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி முப்பத்தி ஒன்பது. இந்த பதிவின் சுருக்கம்: துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடைபெற்ற போர். துரியோதனன் அர்ஜுனனை தாக்கியது. விகர்ணன் துரியோதனனின் உதவிக்கு வந்து புறமுதுகிட்டு ஓடியது. அவனைக் கண்ட மற்ற படை வீரர்களும் களத்தை விட்டு புறமுதுகு இட்டு ஓடுவது. துரியோதனனும் புறமுதுகிடுவது. அர்ஜுனன் துரியோதனனை நிந்திப்பது. இப்பொழுது விராட பருவம் பகுதி அறுபத்தி நான்கு, ஆராயாமல் தப்பி ஓடிய துரியோதனன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், களத்தின் முன்னணியை விட்டு பீஷ்மர் ஓடியதும் திருதராஷ்டிரனின் சிறப்புமிக்க மகன் துரியோதனன் தனது கொடியை உயர்த்தியபடி கையில் வில்லுடனும் உரத்த கர்ஜனையுடனும் அர்ஜுனனை அணுகினான். தனது வில்லை காது வரை இழுத்து ஈட்டி முனை கொண்ட கணையை அடித்து எதிரிகளுக்கு மத்தியில் உலாவிக் கொண்டிருந்த கடும் பராக்கிரமம் மிக்க பயங்கர வில்லாளியான தனஞ்சயனின் அந்த அர்ஜுனனின் நெற்றியை துளைத்தான். தனது புகழ்பெற்ற செயல்களின் காரணமாக பிரகாசமாக இருந்தவனான அந்த வீரன், அந்த அர்ஜுனன், ஓ மன்னா ஜனமேஜயா, கூரிய தங்கமுனை கொண்ட அந்த கணையால் நெற்றியில் தொலைக்கப்பட்டு ஒற்றை சிகரமுடைய அழகிய மலை போல இருந்தான். அந்த கணையால் வெட்டப்பட்டு உண்டான புண்ணிலிருந்து உயிரோட்டமான சூடான ரத்தம் அதிகமாக பாய்ந்தது. அப்படி அவனது அந்த அர்ஜுனனின் உடலில் சொட்டிய ரத்தம் தங்க மலர்களாலான மாலை போல அழகாக இருந்தது. அந்த கணையை கொண்டு துரியோதனனால் தாக்கப்பட்டவனும் வேகமான கரங்களும் பொய்க்கா பலமும் கொண்டவனான அர்ஜுனன் கோபத்தின் பெருக்கத்தால் கடும் சக்தி கொண்ட நஞ்சுமிக்க பாம்புகளைப் போன்ற கணைகளைக் கொண்டு துரியோதனனை அடித்தான். வல்லமையும் சக்தியும் கொண்ட துரியோதனன் பார்த்தனை அந்த அர்ஜுனனை தாக்கினான். வீரர்களில் முதன்மையான பார்த்தனும் அந்த அர்ஜுனனும் துரியோதனனை தாக்கினான். அஜமீட குலத்தில் பிறந்த அந்த மனிதர்களில் முதன்மையான இருவரும் அந்த மோதலில் ஒருவரை ஒருவர் இப்படியே தாக்கிக் கொண்டனர்.
பிறகு நான்கு தேர்களின் துணையுடன் மலை போன்ற பெரிதான யானையின் மீது அமர்ந்தபடி விகர்ணன் குந்தியின் மகனான ஜிஷ்ணுவை அந்த அர்ஜுனனை நோக்கி விரைந்து வந்தான். பெரும் யானை தன்னை நோக்கி வேகத்துடன் வருவதைக் கண்ட தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் தனது வில்லின் நாணை காது வரை இழுத்து பெரும் வேகத்துடன் ஓர் இரும்புக் கணையை அதன் அந்த யானையின் நெற்றிப் பொட்டில் அடித்தான். வஜ்ரத்தை கொண்டு மலையை பிளக்கும் இந்திரன் போல கழுகின் இறகுகள் கொண்ட கணையைக் கொண்டு பெரும் மலையைப் போன்ற அந்த யானையை பார்த்தன் அந்த அர்ஜுனன் துளைத்தான். அந்த கணையால் பெரிதும் வேதனையுற்ற அந்த யானை வகையின் தலைமை யானை நடுங்கத் தொடங்கி இடியால் தாக்கப்பட்ட மலைச்சிகரம் போல தரையில் விழுந்தது. யானைகளில் சிறந்த யானை அப்படி பூமியில் விழுந்ததும் பெரும் அச்சத்துடன் அதிலிருந்து திடீரென இறங்கிய விகர்ணன் எண்ணூறு அடிகள் பின்னோக்கி ஓடி விவிங்சதியின் தேரில் ஏறிக்கொண்டான். மேகத்திரள் போலவும் மலை போலவும் இருந்த பெரும் யானையை இடிபோன்ற கணையால் கொன்ற இடிபோன்ற கணையால் கொன்ற பிருதையின் மகன் அந்த அர்ஜுனன் அதே போன்ற மற்றொரு கணையால் துரியோதனனை அவனது மார்பில் அடித்தான். யானையும் மன்னனும் அந்த துரியோதனனும் காயப்பட்டதையும் மன்னனின் தேரை தாங்கிய வீரர்களுடன் சேர்ந்து விகர்ணன் ஓடியதையும் கண்ட மற்ற வீரர்கள் காண்டீவத்தில் இருந்து அடிக்கப்பட்ட கணைகளால் துன்புற்று களத்தை விட்டு ஓடினர். பார்த்தனால் யானை கொல்லப்பட்டதையும் பிற வீரர்கள் அனைவரும் ஓடுவதையும் கண்ட குருக்களில் முதன்மையான துரியோதனன் எதையும் ஆராயாமலேயே தனது தேரை திருப்பி பார்த்தன் அந்த அர்ஜுனன் இல்லாத திசையில் தப்பி ஓடினான். அந்த கணையால் துளைக்கப்பட்டு ரத்தம் கக்கியபடி அச்சத்தால் துரியோதனன் ஓடியபோது அனைத்து எதிரிகளையும் எதிர்க்கவல்ல கிரீடி அந்த அர்ஜுனன் மேலும் போரிட விரும்பி கோபத்தால் அவனை அந்த துரியோதனனை நிந்திக்கும் வகையில் சொன்னான் சொன்னான் உனது பெரும் பெயரையும் புகழையும் துறந்து புறமுதுகிட்டு ஏன் இப்படி ஓடுகிறாய்? உனது நாட்டை விட்டு கிளம்பிய போது உனது எக்காளம் எப்படி ஒலித்ததோ அப்படி ஏன் இப்போது ஒலிக்கவில்லை? இதோ பார், நான் யுதிஷ்டிரருக்கு கீழ்ப்படிந்த ஒரு பணியாளும் பிருதையின் அந்த குந்தியின் மூன்றாவது மகனுமாவேன்.
நானே போருக்காக உறுதியாக நிற்கிறேன். திரும்பு. ஓ திருதராஷ்டிரன் மகனே துரியோதனா, உனது முகத்தை எனக்குக் காட்டு. மன்னர்களின் நடத்தையை மனதில் கொள். துரியோதனன் பிறரால் எதிர்த்து போரிடப்பட்ட முடியாதவன் என்று உனக்கு முன்பு கொடுக்கப்பட்ட பெயர் இதன் மூலம் பொருளற்றதாகிவிடும். இப்படி களத்தை விட்டு ஓடுவதால் உனது நிலைத்த பேறு என்னவாகும்? ஓ துரியோதனா, உனக்கு முன்னும் பின்னும் எந்த பாதுகாவலரையும் நான் காணவில்லையே. ஓ மனிதர்களில் முதன்மையானவனே, உனக்கும் மிகவும் பிடித்தமான உனது உயிரை காத்துக்கொண்டு பாண்டுவின் மகன் அர்ஜுனன் கைகளில் இருந்து தப்பித்து ஓடிக்கொள் போ என்றான் அர்ஜுனன். இத்துடன் விராட பருவம் பகுதி அறுபத்தி நான்கு, ஆராயாமல் தப்பி ஓடிய துரியோதனன் இப்பதிவு நிறைவுற்றது.